ஏசப்பா, இந்த வேத வினாவிடை அநேகருக்கு பிரயோஜனமாக உதவி செய்யுங்க. யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தி இரண்டு. கேள்வி எண் ஒன்று. ஒரு மாட்டை திருடி அதை கொன்றால் அல்லது விற்றால் அதற்கு பதிலாக எத்தனை கொடுக்க கடவன்? ஐந்து மாடுகள். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஒன்று. கேள்வி எண் இரண்டு. ஒரு ஆட்டை திருடி அதை கொன்றால் அல்லது விற்றால் அதற்கு பதிலாக எத்தனை கொடுக்க கடவன்? விடை நான்கு ஆடுகள். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஒன்று. கேள்வி எண் மூன்று. திருடன் கன்னமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு செத்தால் அவன் நிமித்தம் எது சுமராது? விடை இரத்த பழி. யாத்திராகமம் இருபத்தி இரண்டு இரண்டு. கேள்வி எண் நான்கு. திருட கன்னமிட்டவன் மேல் எது உதித்ததானால் அவன் நிமித்தம் இரத்த பழி சுமரும்? விடை சூரியன். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு மூன்று. கேள்வி எண் ஐந்து. திருடன் கையில் பதில் கொடுக்க ஒன்றுமில்லாதிருந்தால் தான் செய்த களவுக்காக என்ன செய்ய கடவன்? விடை விலைப்பட கடவன். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு மூன்று. கேள்வி எண் ஆறு. திருடின மாடு, கழுதை, ஆடு உயிருடனே திருடினவன் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் எப்படி கொடுக்க வேண்டும்? விடை இரட்டிப்பாய். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு நான்கு. கேள்வி எண் ஏழு. பிறனுடைய வயலிலாவது திராட்சை தோட்டத்திலாவது தன் மிருக ஜீவனை மேயவிட்டவன் எதை பதில் செலுத்த கடவன்? விடை தன் சுய வயலிலும் திராட்சை தோட்டத்திலும் உள்ள பலனில் உத்தமமானதை. யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஐந்து. கேள்வி எண் எட்டு. அக்னி எழும்பி தானிய போர் விளைந்த பயிர் வயலில் உள்ள வேறு எதையாவது எரித்து போட்டால் அக்னியை கொளுத்தினவன் என்ன பண்ண வேண்டும்? விடை அக்னி சேதத்திற்கு உத்தரவாதம். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஆறு. கேள்வி எண் ஒன்பது. பிறனுடைய வசத்தில் அடைக்கலமாக வைக்கப்பட்டவற்றை திருடினவன் அகப்பட்டானாகில் அவன் என்ன செய்ய வேண்டும்?
விடை அதற்கு இரட்டிப்பாக கொடுக்க வேண்டும். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஏழு. கேள்வி எண் பத்து. பிறனுடைய வசத்தில் அடைக்கலமாக வைக்கப்பட்டவற்றை திருடினவன் அகப்படாதே போனால் அந்த வீட்டுக்காரனை யாரிடத்தில் கொண்டு போக வேண்டும்? விடை நியாயாதிபதிகள். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு எட்டு. கேள்வி பதினொன்று. யாதொன்றை பிறன் ஒருவன் தன்னுடையது என்று சொல்லி குற்றம் சாற்றினால் இரு திறத்தாருடைய வழக்கும் யாரிடத்தில் வரக்கடுவது? விடை நியாயாதிபதிகளிடத்தில். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஒன்பது. கேள்வி எண் பன்னிரண்டு. நியாயாதிபதிகள் எவனை குற்றவாளி என்று தீர்க்கிறார்களோ அவன் மற்றவனுக்கு என்ன செய்ய கடவன்? விடை இரட்டிப்பாக கொடுக்க கடவன். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு ஒன்பது. கேள்வி எண் பதிமூன்று. தன் வசத்தில் விடப்பட்ட மிருக ஜீவன் செத்தால், சேதப்பட்டு போனால் அல்லது காணாமற் போனால் அவன் யார் பேரில் ஆணையிட வேண்டும்? விடை கர்த்தர். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு பதினொன்று. கேள்வி எண் பதினான்கு. பிறன் வசத்தில் விடப்பட்ட மிருக ஜீவன் பீருண்டு போயிற்றானால் என்ன செய்ய வேண்டும்? விடை அதற்கு சாட்சியை ஒப்புவிக்க வேண்டும். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு பதிமூன்று. கேள்வி எண் பதினைந்து. பிறனிடத்தில் இரவல் வாங்கப்பட்டது சேதப்பட்டாலோ செத்து போனாலோ அதை வாங்கியவன் எப்பொழுது உத்தரவாதம் பண்ண வேண்டும்? விடை அதற்குடையவன் கூட இராத போது. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு. கேள்வி எண் பதினாறு. பிறனிடத்தில் இரவல் வாங்கப்பட்டது சேதப்பட்டாலோ செத்து போனாலோ எப்பொழுது உத்தரவாதம் பண்ண வேண்டியதில்லை? விடை அதற்குடையவன் கூட இருந்தானாகில். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினைந்து. கேள்வி எண் பதினேழு. வாடகைக்கு வாங்கப்பட்டது சேதப்பட்டாலோ செத்து போனாலோ அது எதற்கு வந்த சேதம்? விடை அவன் வாடகைக்கு. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினைந்து. கேள்வி எண் பதினெட்டு. நியமிக்கப்படாத ஒரு கன்னிகையை மோசம் போக்கி அவளோட சயனித்தவன் செய்ய வேண்டியது என்ன?
விடை அவளுக்காக பரிசம் கொடுத்து அவளை விவாகம் பண்ண கடவன். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினாறு. கேள்வி எண் பத்தொன்பது. மோசம் போக்கப்பட்ட கன்னிகையின் தகப்பன் அவளை மோசம் போக்கினவனுக்கு கொடுக்காவிட்டால் அவன் அவள் தகப்பனுக்கு எதின்படி பணத்தை நிறுத்து கொடுக்க வேண்டும்? விடை கன்னிகைகளுக்காக கொடுக்கப்படும் பரிசு முறைமையின்படி. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினேழு. கேள்வி எண் இருபது. யாரை உயிரோடே வைக்க வேண்டாம்? விடை சூனியக்காரி. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு. கேள்வி எண் இருபத்தொன்று. எதனோடே புணருகிறவன் எவனும் கொல்லப்பட வேண்டும்? விடை மிருகம். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. எவர்களுக்கு பலியிடுகிறவன் சங்கரிக்கப்பட கடவன்? விடை வேறே தேவர்களுக்கு. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபது. கேள்வி எண் இருபத்தி மூன்று. அந்நியனை என்ன செய்யாதிருக்க வேண்டும்? விடை சிறுமைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று. கேள்வி எண் இருபத்தி நான்கு. விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் என்ன செய்யாதிருக்க வேண்டும்? விடை ஒடுக்காமல் இருக்க வேண்டும். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி இரண்டு. கேள்வி எண் இருபத்தைந்து. விதவை திக்கற்ற பிள்ளையின் முறையிடுதலை கேட்டு அவர்களை ஒடுக்கினவர்களை தேவன் என்ன செய்வார்? விடை பட்டயத்தினால் கொலை செய்வார். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. கேள்வி எண் இருபத்தாறு. விதவை திக்கற்ற பிள்ளையை ஒடுக்குகிறவர்களின் மனைவிகளும் பிள்ளைகளும் என்ன ஆவார்கள்? விடை விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு. கேள்வி எண் இருபத்தி ஏழு. தேவ ஜனங்களில் சிறுமைப்பட்டவர்களுக்கு பணம் கடனாக கொடுத்தால் என்ன வாங்கக்கூடாது? விடை வட்டி. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து. கேள்வி எண் இருபத்தெட்டு. பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் எப்பொழுது அதை அவனுக்கு திரும்ப கொடுக்க வேண்டும்?
விடை பொழுது போகும் முன்னமே. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு. கேள்வி எண் இருபத்தொன்பது. கர்த்தர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? விடை இரக்கமுள்ளவராயிருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி ஏழு. கேள்வி எண் முப்பது. எவர்களை தூஷியாமலும் சபியாமலும் இருக்க வேண்டும்? விடை நியாயாதிபதிகளை, ஜனத்தின் அதிபதியை. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு. கேள்வி எண் முப்பத்தொன்று. எவற்றை காணிக்கையாக செலுத்த தாமதிக்க கூடாது? விடை முதல் முதல் பழுக்கும் பழம், வடியும் ரசம். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பது. கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. குமாரரில் முதற் பேரானவனை யாருக்கு கொடுக்க வேண்டும்? விடை கர்த்தருக்கு. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பது. கேள்வி எண் முப்பத்து மூன்று. மாடுகள் ஆடுகளில் தலையீற்றை கர்த்தருக்கு கொடுக்கும்போது குட்டியானது எத்தனை நாள் தன் தாயோடு இருக்க வேண்டும்? விடை ஏழு நாள். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு முப்பது. கேள்வி எண் முப்பத்தி நான்கு. எந்த நாளிலே குட்டியை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும்? விடை எட்டாம் நாளிலே. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று. கேள்வி எண் முப்பத்தைந்து. கர்த்தருக்கு எப்படிப்பட்ட மனுஷராய் இருக்க வேண்டும்? விடை பரிசுத்த மனுஷராய். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று. கேள்வி எண் முப்பத்தாறு. வெளியிலே பீருண்ட மாம்சத்தை புசியாமல் எவைகளுக்கு போட வேண்டும்? விடை நாய்களுக்கு. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.